வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற புத்தகத்தோட பேரு Atomic Habits. இதோட ஆசிரியர் ஜேம்ஸ் கிளியர். நம்ம வாழ்க்கையில நல்ல பழக்கங்களை உருவாக்கிக்கிறதுக்கும் கெட்ட பழக்கங்களை உடைக்கிறதுக்கும் இது ஒரு சூப்பரான கைடு. ஆட்டமிக் அப்படின்னா அணு அளவுலன்னு அர்த்தம். சின்ன சின்னதா செய்யற மாற்றங்கள் எப்படி ஒரு பெரிய அதிசயமான முடிவுகளை கொடுக்குதுன்னு தான் இந்த புத்தகம் முழுக்க சொல்லப்பட்டிருக்கு. வாங்க, கதை கேட்கிற மாதிரி ஒவ்வொரு அத்தியாயமா பார்க்கலாம். அறிமுகம், என் கதை. புத்தகத்தை ஆரம்பிக்கும் போதே ஆசிரியர் ஜேம்ஸ் கிளியர் அவரோட வாழ்க்கையில நடந்த ஒரு பயங்கரமான சம்பவத்தை சொல்றார். அவர் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு நாள் பேஸ்பால் விளையாடும் போது ஒரு மட்டை பேட் வேகமா வந்து அவரோட முகத்துல அடிச்சிடுச்சு. மூக்கு உடைஞ்சு மண்டை ஓட்டுல பல இடத்துல எலும்பு முறிவு ஏற்பட்டு கண்ணுகிட்ட இருக்கிற எலும்புகள் நொறுங்கி போச்சு. அவரை மருத்துவமனையில சேர்த்தாங்க. மூளையில வீக்கம் அதிகமாகி கோமா நிலைக்கு போயிட்டார். உயிர் பிழைப்பதே கஷ்டம்னு டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க. ஆனா பல சிகிச்சைக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அவர் தேறி வந்தார். ஆனா பழையபடி அவரால் இருக்க முடியல. இரட்டையா தெரிஞ்ச பார்வை, உடம்புல பலவீனம்னு ரொம்பவே கஷ்டப்பட்டார். அவருக்கு பிடிச்ச பேஸ்பால் விளையாட திரும்ப போனப்போ அவரை டீம்ல இருந்து எடுத்துட்டாங்க. ரொம்ப அவமானமா உணர்ந்தார். வாழ்க்கை அவ்வளவுதான்னு நினைச்ச நேரத்துல காலேஜ்ல சேர்ந்தார். அங்கேதான் அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிச்சாரு. பெரிய பெரிய மாற்றங்களை ஒரே நாள்ல செய்ய முடியாது. ஆனா சின்ன சின்னதா தினமும் ஒரு நல்ல விஷயத்தை நாம செஞ்சா காலப்போக்கில் அது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அவர் தினமும் சீக்கிரமா தூங்க போனார். ரூமை சுத்தமா வச்சுக்கிட்டார். உடற்பயிற்சியை மெதுவா ஆரம்பிச்சார். இந்த சின்ன சின்ன பழக்கங்கள் 4 வருஷம் கழிச்சு அவரை அந்த காலேஜோட சிறந்த தடகள வீரரா மாத்துச்சு. இந்த அனுபவம் தான் Atomic Habits புத்தகத்தை எழுத அவருக்கு அடித்தளமா இருந்துச்சு. பகுதி 1, அடிப்படைகள். அத்தியாயம் 1, சிறிய பழக்கங்களின் ஆச்சரியமான சக்தி. இங்கதான் புத்தகத்தோட முக்கியமான கருத்தே ஆரம்பிக்குது. ஒரு நாளைக்கு 1% மட்டும் உங்களை நீங்க முன்னேத்திக்கிட்டா போதும். அது பார்க்க சின்ன விஷயமா தெரியலாம். ஆனா ஒரு வருஷம் கழிச்சு நீங்க 37 மடங்கு சிறந்த நபரா இருப்பீங்கன்னு கணக்கு சொல்றார். இதுவே ஒரு நாளைக்கு 1% நீங்க மோசமானா ஒரு வருஷத்துல உங்க மதிப்பு பூஜ்ஜியத்துக்கு பக்கத்துல போயிடும். இது கூட்டு வட்டி மாதிரி. சின்னதா போடுற முதலீடு பல வருஷம் கழிச்சு பெரிய தொகையா வர்ற மாதிரி நம்ம சின்ன சின்ன நல்ல பழக்கங்கள் காலப்போக்கில் நம்ம வாழ்க்கையில பெரிய நல்ல விளைவுகளை கொண்டு வரும். அதே மாதிரி சின்ன சின்ன கெட்ட பழக்கங்கள் பெரிய பாதிப்புகளை உருவாக்கும். நம்ம வாழ்க்கையோட திசையை மாத்துறதுக்கு ஒரு பெரிய கப்பலையே திருப்ப வேண்டியதில்லை.
அதோட திசையை லேசா சில டிகிரி மாத்தினா போதும். கொஞ்ச தூரத்துல மாற்றம் தெரியாது, ஆனா பயணம் முடிகிற இடத்துல அது ஒரு முற்றிலும் வேற இடத்துக்கு போய் சேர்ந்திருக்கும். அதுபோல நம்ம பழக்கங்களை லேசா மாத்தினா போதும். அத்தியாயம் 2: உங்கள் பழக்கங்கள் உங்கள் அடையாளத்தை எப்படி உருவாக்குகின்றன. இது ரொம்ப முக்கியமான அத்தியாயம். நாம ஒரு பழக்கத்தை மாற்ற முயற்சி செய்யும் போது தப்பான விஷயத்துல கவனம் செலுத்துறோம்னு ஆசிரியர் சொல்றார். மாற்றம் 3 மட்டங்கள்ல நடக்குது. முடிவுகள், நான் உடல் எடையை குறைக்கணும், ஒரு புத்தகம் எழுதணும், இதெல்லாம் முடிவு சம்பந்தப்பட்டது. செயல்முறைகள், நான் ஜிம்முக்கு போகணும், தினமும் எழுதணும், இதெல்லாம் செயல்முறை சம்பந்தப்பட்டது. அடையாளம், நான் ஒரு ஆரோக்கியமானவன், நான் ஒரு எழுத்தாளன், இதுதான் அடையாளம். நிறைய பேர் எனக்கு என்ன வேணும், முடிவு அப்படிங்கிறத யோசிச்சு பழக்கங்களை மாற்ற முயற்சி செய்யறாங்க. ஆனா அது தப்பு. நான் யாராகணும், அடையாளம் அப்படின்னு யோசிக்கணும். உதாரணத்துக்கு சிகரெட்டை விட முயற்சி பண்ற 2 பேரை எடுத்துக்கலாம். ஒருத்தர் இல்ல வேணாம், நான் சிகரெட்டை விட முயற்சி பண்றேன்னு சொல்றார். இன்னொருத்தர் இல்ல வேணாம், நான் சிகரெட் பிடிப்பவன் இல்லைன்னு சொல்றார். ரெண்டாவது பதில் ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன்னா அது அவரோட அடையாளத்தோட சம்பந்தப்பட்டது. நம்ம இலக்கு ஒரு புத்தகம் படிக்கிறது இல்ல, ஒரு வாசிப்பாளரா மாறுறது. நம்ம இலக்கு மராத்தான் ஓடுறதில்ல, ஒரு ஓட்டப்பந்தய வீரரா மாறுறது. நம்ம செயல்கள் நம்ம அடையாளத்தை உறுதி செஞ்சா அந்த பழக்கம் தானா நிலைக்கும். அத்தியாயம் 3: 4 எளிய படிகளில் நல்ல பழக்கங்களை உருவாக்குவது எப்படி. எந்த ஒரு பழக்கமும் 4 படிகளை கொண்டது. அதுக்கு பேரு பழக்க சுழற்சி தூண்டுதல். உங்க மூளையை ஒரு செயலை செய்ய தூண்டுற ஒரு விஷயம். உதாரணம், போன்ல நோட்டிபிகேஷன் சத்தம், இயக்கம், ஆசை. அந்த தூண்டுதலால வர்ற ஆசை. உதாரணம், என்ன மெசேஜ்னு பார்க்கணுங்கிற ஆசை. செயல், அந்த ஆசையை நிறைவேற்ற நீங்க செய்யுற பழக்கம். உதாரணம், போனை எடுத்து பார்க்கிறது. வெகுமதி பரிசு, அந்த செயல்ல இருந்து கிடைக்கிற திருப்தி. உதாரணம், மெசேஜை படிச்சதால கிடைக்கிற தகவல், நிம்மதி. இந்த 4 படிகள் தான் எல்லா பழக்கத்துக்கும் அடிப்படை. இதை வச்சுதான் ஆசிரியர் 4 விதிகளை உருவாக்குறார். பகுதி 2, முதல் விதி, அதை வெளிப்படையாக ஆக்கு. அத்தியாயம் 4, சரியாக தெரியாத மனிதன். ஒரு பாராமெடிக் ஒரு குடும்ப விழாவில் தன்னோட மாமனாரை பார்த்த உடனேயே உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு போங்கன்னு சொல்றாங்க. அவர் நல்லாத்தான் இருக்கேன்னு சொன்னாலும் மருத்துவமனைக்கு போனப்போ அவருக்கு இதய அடைப்பு வரப்போகுதுன்னு கண்டுபிடிச்சு காப்பாத்துறாங்க. அந்த பெண்ணுக்கு எப்படி தெரிஞ்சது? பல வருஷ அனுபவத்துல அவங்க மூளை அந்த அறிகுறிகளை தானாகவே அடையாளம் கண்டுடுச்சு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம பழக்கங்களுக்கான தூண்டுதல்கள் பல நேரம் நம்ம கண்ணுக்கு தெரியாமலே இருக்கும்.
ஒரு பழக்கத்தை மாத்தணும்னா முதல்ல அந்த பழக்கத்தை பத்தி நாம விழிப்புணர்வோட இருக்கணும். அத்தியாயம் 5: ஒரு புதிய பழக்கத்தை தொடங்க சிறந்த வழி. ஒரு பழக்கத்தை ஆரம்பிக்க தெளிவான திட்டம் வேணும். இதுக்கு ஆசிரியர் 2 வழிகளை சொல்றாரு. செயல்படுத்தும் எண்ணம். நான் இந்த செயலை இந்த நேரத்தில் இந்த இடத்தில் செய்வேன் அப்படின்னு தெளிவா முடிவு பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு, நான் தினமும் காலை 7 மணிக்கு சமையலறையில் 10 நிமிஷம் தியானம் செய்வேன். பழக்க அடுக்கு. ஏற்கனவே நீங்க தினமும் செய்யற ஒரு பழக்கத்தோட புது பழக்கத்தை சேர்த்துக்கிறது. உதாரணத்துக்கு, நான் தினமும் காலையில காப்பி குடிச்சதும் 1 நிமிஷம் தியானம் செய்வேன். அத்தியாயம் 6: உந்துதல் மிகைப்படுத்தப்பட்டது. சூழல் தான் முக்கியம். ஒரு ஆஸ்பத்திரி கேன்டீன்ல சோடா வச்சிருந்த இடத்துல தண்ணீரையும் வச்சாங்க. அவ்வளவுதான். தண்ணி விற்பனை அதிகமாச்சு, சோடா விற்பனை குறைஞ்சது. இதுக்கு அர்த்தம், நம்ம சூழல் தான் நம்ம செயல்களை அதிகமா தீர்மானிக்குது. நல்ல பழக்கத்தை உருவாக்கணும்னா அதுக்கான தூண்டுதல்களை உங்க கண்ணுல படுற மாதிரி வைங்க. உதாரணம், பழங்கள் சாப்பிடணும்னா அதை டைனிங் டேபிள் மேல வைங்க. கெட்ட பழக்கத்தை விடணும்னா அதுக்கான தூண்டுதல்களை கண்ணுல இருந்து மறைச்சிடுங்க. உதாரணம், டிவி அதிகம் பார்க்கிறீங்கன்னா பார்த்ததும் ரிமோட்டை வேற ரூம்ல வைங்க. அத்தியாயம் 7: சுயக்கட்டுப்பாட்டின் ரகசியம். சுயக்கட்டுப்பாடு அதிகமா இருக்கிறவங்க மன உறுதியால கெட்ட பழக்கங்களை எதிர்க்கிறது இல்ல. அவங்க அந்த மாதிரி சோதனையான சூழலுக்கே போக மாட்டாங்க. கெட்ட பழக்கத்துக்கான தூண்டுதலை நீக்கிட்டா சுய கட்டுப்பாடுங்கிற போராட்டமே தேவைப்படாது. சுருக்கமா சொன்னா, கெட்ட பழக்கத்தோட தூண்டுதல்களை கண்ணுக்கு தெரியாம ஆக்கிடுங்க. பகுதி 3: இரண்டாம் விதி, அதை கவர்ச்சிகரமானதாக ஆக்கு. அத்தியாயம் 8: ஒரு பழக்கத்தை தவிர்க்க முடியாததாக மாற்றுவது எப்படி? நம்ம மூளையில டோபமைன் அப்படிங்கிற ஒரு ரசாயனம் இருக்கு. ஒரு செயலை செய்யும் போது கிடைக்கிற சந்தோஷத்தை விட அந்த சந்தோஷத்தை எதிர்பார்க்கும் போதுதான் இந்த டோபமைன் அதிகமா சுரக்கும். அதனால ஒரு பழக்கத்தை நாம கவர்ச்சிகரமா மாற்றணும். இதுக்கு ஒரு வழி சபலக்கட்டு, டெம்டேஷன் பண்ட்லிங். அதாவது நீங்க செய்ய விரும்பும் ஒரு செயலை நீங்க செய்ய வேண்டிய ஒரு செயலோடு சேர்த்துக்கிறது. உதாரணத்துக்கு, நான் ட்ரெட்மில்ல ஓடும்போது மட்டும்தான் எனக்கு பிடிச்ச நெட்ஃப்ளிக்ஸ் சீரீஸ் பார்ப்பேன். அத்தியாயம் 9: உங்கள் பழக்கங்களை வடிவமைப்பதில் குடும்பம் மற்றும் நண்பர்களின் பங்கு. மனிதர்கள் கூட்டமா வாழும் இயல்பு கொண்டவங்க. நாம 3 குழுக்களை பார்த்து நம்ம பழக்கங்களை மாத்திப்போம். அண்ட் இறுக்கமானவர்கள் நம்ம குடும்பம், நண்பர்கள். பெரும்பான்மையானவர்கள் நம்ம சமூகம், கலாச்சாரம். சக்தி வாய்ந்தவர்கள் நாம மதிக்கிற வெற்றியடைஞ்ச நபர்கள். ஒரு நல்ல பழக்கத்தை கவர்ச்சிகரமா மாத்தணும்னா அந்த பழக்கம் இயல்பா இருக்கிற ஒரு குழுவுல சேருங்க. எல்லாரும் தினமும் ஜிம்முக்கு போற நண்பர்கள் கூட இருந்தா உங்களுக்கும் அது ஒரு சாதாரண விஷயமா மாறிடும். அத்தியாயம் 10: உங்கள் கெட்ட பழக்கங்களின் காரணங்களை கண்டுபிடித்து சரி செய்வது. இது இரண்டாம் விதியோட தலைகீழ் வடிவம். கெட்ட பழக்கத்தை கவர்ச்சியற்றதாக ஆக்கணும். ஒரு கெட்ட பழக்கத்தோட உண்மையான தீமைகளை உங்களுக்கு நீங்களே நினைவுபடுத்திக்கோங்க. உதாரணத்துக்கு, சிகரெட் பிடிப்பதை நான் மன அழுத்தத்தை குறைக்கிறேன்னு நினைக்காம, நான் என் நுரையீரலை அழிச்சு என் பணத்தை வீணடிக்கிறேன்னு உங்க மனநிலையை மாத்துங்க. அந்த பழக்கத்தோட எதிர்மறை பக்கங்களை முன்னிலைப்படுத்தும் போது அது கவர்ச்சியை இழந்துவிடும். பகுதி 4, மூன்றாம் விதி, அதை எளிதாக்கு. அத்தியாயம் 11: மெதுவாக நட, ஆனால் ஒருபோதும் பின்வாங்காதே. ஒரு போட்டோகிராபி பேராசிரியர் தன்னோட மாணவர்களை ரெண்டு குழுவா பிரிச்சார். ஒரு குழு நிறைய போட்டோ எடுக்கணும், குவான்டிட்டி. இன்னொரு குழு ஒரே ஒரு சிறந்த போட்டோவை எடுக்கணும், குவாலிட்டி. கடைசியில நிறைய போட்டோ எடுத்த குரூப் தான் சிறந்த போட்டோக்களை எடுத்திருந்தாங்க. ஏன்னா அவங்க தொடர்ந்து பயிற்சி செஞ்சாங்க. இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டியது, ஒரு பழக்கத்தை ஆரம்பிக்கும் போது முழுமையா செய்யணும்னு நினைக்காதீங்க. திரும்ப திரும்ப செய்யறது தான் முக்கியம். அத்தியாயம் 12: குறைந்தபட்ச முயற்சியின் விதி. நம்ம மூளை எப்பவுமே குறைவான சக்தியை செலவழிக்கத்தான் பார்க்கும். அதனால ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்க அதுக்கு தேவைப்படுற தடையை, ஃப்ரிக்ஷன், குறைக்கணும். கெட்ட பழக்கத்துக்கு தடையை அதிகப்படுத்தணும். ஜிம் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்தா நீங்க போறதுக்கான வாய்ப்பு அதிகம். தூரமா இருந்தா போக மாட்டீங்க. நல்ல பழக்கங்களை முடிஞ்ச வரைக்கும் சுலபமாக்குங்க. அத்தியாயம் 13: 2 நிமிட விதியை பயன்படுத்தி தள்ளி போடுவதை நிறுத்துவது. இது ஒரு சூப்பரான டெக்னிக். எந்த ஒரு புது பழக்கத்தையும் 2 நிமிஷத்துக்குள்ள செய்யற மாதிரி சின்னதா மாத்திக்கோங்க. தினமும் புத்தகம் படிக்கணும் என்பதை ஒரு பக்கம் படிக்கணும்னு மாத்துங்க. 30 நிமிஷம் யோகா செய்யணும் என்பதை யோகா மேட்டை விரிக்கணும்னு மாத்துங்க. இலக்கு செயலை செய்யறது இல்ல, செயலை ஆரம்பிக்கிற பழக்கத்தை உருவாக்குறது. ஒரு செயலை ஆரம்பிச்சிட்டா அதை தொடர்ந்து செய்யறது சுலபம். அத்தியாயம் 14: நல்ல பழக்கங்களை தவிர்க்க முடியாததாகவும் கெட்ட பழக்கங்களை முடியாததாகவும் மாற்றுவது. மூன்றாம் விதியோட தலைகீழ் வடிவம் இது. கெட்ட பழக்கத்தை செய்யறத கடினமாக்கணும். இதுக்கு உறுதிப்பாட்டு கருவிகளை பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு, நீங்க ஆரோக்கியமா சாப்பிடணும்னா உங்க வீட்டுல ஜங்க் ஃபுட்ஸை வாங்காமலேயே இருக்கலாம். சோசியல் மீடியால நேரத்தை வீணடிக்கிறீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு இன்டர்நெட் தானாகவே ஆஃப் ஆகிற மாதிரி டைமர் செட் பண்ணலாம். பகுதி 5: நான்காம் விதி, அதை திருப்திகரமாக ஆக்கு. அத்தியாயம் 15: நடத்தை மாற்றத்தின் முக்கிய விதி. ஒரு முக்கியமான விதி, உடனடியாக வெகுமதி அளிக்கப்படும் செயல் திரும்ப திரும்பச் செய்யப்படும். உடனடியாக தண்டிக்கப்படும் செயல் தவிர்க்கப்படும். நல்ல பழக்கங்கள்ல இருக்கிற சிக்கல் என்னன்னா, அதோட பலன் ரொம்ப நாள் கழிச்சு தான் கிடைக்கும். உடற்பயிற்சி கெட்ட பழக்கங்கள்ல சந்தோஷம் உடனே கிடைக்கும். ஆனா அதோட விளைவு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும். சிகரெட். அதனால ஒரு நல்ல பழக்கத்தை செஞ்சதும் உங்களுக்கு நீங்களே ஒரு சின்ன உடனடி வெகுமதியை கொடுத்துக்கோங்க. அத்தியாயம் 16. ஒவ்வொரு நாளும் நல்ல பழக்கங்களுடன் ஒட்டிக்கொள்வது. பழக்கங்களை கண்காணிக்க ஒரு பழக்க டிராக்கரை பயன்படுத்துங்க. பெஸ்ட் ஒரு காலண்டர்ல நீங்க ஒரு பழக்கத்தை செஞ்ச ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு எக்ஸ் மார்க் போடுங்க. அந்த தொடரை உடைக்காம பார்க்கும்போது அதுவே ஒரு திருப்தியை கொடுக்கும். ஒரு முக்கியமான விதி, ஒருபோதும் 2 முறை தவற விடாதீர்கள். ஒரு நாள் உடற்பயிற்சி செய்யலையா, பரவாயில்லை, அது ஒரு விபத்து. ஆனா அடுத்த நாளும் செய்யலன்னா அது ஒரு புது கெட்ட பழக்கத்தோட ஆரம்பம். அத்தியாயம் 17. ஒரு பொறுப்புக்கூறல் கூட்டாளி எல்லாவற்றையும் எப்படி மாற்ற முடியும்? நான்காம் விதியோட தலைகீழ் இது. கெட்ட பழக்கத்தை திருப்தியற்றதாக ஆக்கணும். இதுக்கு ஒரு பழக்க ஒப்பந்தத்தை உருவாக்கலாம். உங்க நண்பர்கிட்ட, நான் இந்த வாரம் தினமும் ஜிம்முக்கு போலன்னா உனக்கு 1000 ரூபாய் தர்றேன்னு ஒரு ஒப்பந்தம் போடுங்க. மற்றவங்க முன்னாடி நம்ம கெட்ட பேரா போயிடுங்கிற பயம் நம்மளை அந்த கெட்ட பழக்கத்தை செய்ய விடாம தடுக்கும். மேம்பட்ட தந்திரங்கள். திறமை பற்றிய உண்மை. மரபணுக்கள் நம்ம விதியை தீர்மானிக்கிறது இல்லை. ஆனா எந்த துறையில நம்ம திறமை அதிகமா இருக்குன்னு அது காட்டும். உங்களுக்கு எது சுலபமா வருதோ அந்த விளையாட்டை விளையாடுங்க. கோல்டிலாக்ஸ் விதி. ஒரு செயல் ரொம்ப சுலபமாவும் இல்லாம ரொம்ப கடினமாவும் இல்லாம நம்ம திறமைக்கு சவாலா இருக்கிற ஒரு நிலையில இருக்கும்போதுதான் நம்ம உந்துதல் உச்சத்தில் இருக்கும். பழக்கங்களின் குறைபாடு. ஒரு பழக்கம் தானாகவே நடக்க ஆரம்பிச்சதும் நாம் அதை பத்தி யோசிக்கிறதை நிறுத்திடுவோம். இதனால முன்னேற்றம் நின்றுடும். அதனால அப்பப்ப நம்ம பழக்கங்களை மறு ஆய்வு செஞ்சு சின்ன சின்ன முன்னேற்றங்களை செய்யணும். முடிவுரை. வெற்றியோட ரகசியம் ஒரே நாள்ல பெரிய மாற்றம் செய்யறதுல இல்ல, சின்ன சின்ன பழக்கங்களை, அதாவது அணு அளவு பழக்கங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுல தான் இருக்கு. அந்த சின்ன சின்ன பழக்கங்கள் ஒன்று சேர்ந்து காலப்போக்கில் உங்க வாழ்க்கையில ஒரு ஆச்சரியமான பிரம்மாண்டமான முடிவுகளை கொடுக்கும். அதுதான் Atomic Habits. நன்றி.